மிக சிறப்பாக பள்ளியினுடைய பதினாறாவது ஆண்டு விழாவை சீரோடும் சிறப்போடும் கொண்டாடி கொண்டிருக்கிற பாரி மெட்ரிகுலேஷன் பள்ளியை சார்ந்த பள்ளியினுடைய தாளாளர் வணங்குதற்குரிய மருத்துவ பெருந்தகை திரு பார்க்கவன் பச்சமுத்து ஐயா அவர்களையும் அவர்களினுடைய துணைவியார் மரியாதைக்குரிய மருத்துவர் அருணா அம்மா அவர்களையும் அவருடைய அவர்களுடைய தவ புதல்வர் அவர்களுக்கும் இந்த மேடையிலே வீற்றிருக்கிற சான்றோர் பெருமக்களுக்கும் இந்த நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்து சிறப்பித்த பள்ளியினுடைய முதல்வர், பேராசிரியர் பெருந்தகைகள், அலுவலக பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்களை முதலில் உரித்தாக்கிக் கொள்கிறேன். இரண்டு முக்கியமான நபர்களை சந்தித்து இன்றைக்கு நான் பேச வேண்டும் என்று ஆவலோடு ஓடி வந்தேன். அதில் முதல் முக்கியமான நபர்கள் யார் என்றால், நான் எப்போதும் நேசிக்கிற என்னுடைய இளைய சமுதாய மாணவ செல்வங்களே, உங்களுக்கு என் முதல் வணக்கம். இரண்டாவது, இந்த அளவிற்கு திறமையை கொடுத்து அந்த திறமையின் மூலம் மாணவ செல்வங்களினுடைய சாதனைகளை எல்லாம் உங்கள் பள்ளி முதல்வர் ஆண்டறிக்கையாக வாசித்த போது நான் எவ்வளவு மகிழ்ச்சி அடைந்தேனோ அதைவிட கூடுதல் மகிழ்ச்சி அடைந்து இந்த இடத்திலே பெருமையோடு வீற்றிருக்கிற அனைத்து பெற்றோர் பெருமக்களுக்கும் என்னுடைய இரண்டாவது வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாகவே இந்த மாதிரியான ஆண்டு விழாக்களில் பேசுவது என்பது கொஞ்சம் சிரமமான விஷயம். ஏனென்றால் ஆண்டு விழாவிலே தன்னுடைய பிள்ளைகள் ஆடுவதையும் பாடுவதையும் பார்க்கத்தான் பெற்றோர்கள் மிக ஆவலாக வருவார்கள். அப்படி தன் பிள்ளை எப்போது மேடை ஏறும் என்று ஆவலோடு பார்த்து கொண்டிருக்கிற தருணத்தில் என்னுடைய பேச்சு இன்றைக்கு எப்படி இருக்க போகிறது என்பது நீங்கள் கவனிக்கிற உங்களினுடைய அந்த கேட்கும் திறனில் தான் என்னுடைய இன்றைய பேச்சு அமைய போகிறது. ஏன்னா சின்ன குழந்தைகள் இந்நேரம்லாம் வீட்டுக்கு போய் சாப்பிட்டுட்டு தூங்க போற டைம்ல நான் உட்கார்ந்து அட்வைஸ் பண்ணா அந்த குழந்தைகளுக்கு என்ன புரிய போகுது? அதனால் இன்றைக்கு முழுக்க முழுக்க, ஏனென்றால் தமிழ் சமீபமாக ஒரு நான்கு நாட்களாக நிறைய பள்ளி ஆண்டு விழாக்களுக்கு நான் சென்று வந்து கொண்டிருக்கிறேன். நான் மாணவ செல்வங்களை பார்த்து நிறைய சந்தித்து பேசி இருக்கிறேன். ஆனால் எனக்கு அங்கெல்லாம் கிட்டாத ஒரு வாய்ப்பு இன்றைக்கு பாரி மெட்ரிகுலேஷன் பள்ளியில் கிடைத்திருக்கிறது. அது என்ன வாய்ப்பு என்றால் பெற்றோர்களை சந்திக்கிற வாய்ப்பு. அந்த பெற்றோர்களுக்கு தான் இன்றைக்கு நான் பேச வந்திருக்கிறேன். அதனால மாணவ செல்வங்கள் பாவம், அவங்க கொஞ்சம் மதியானத்துல இருந்து ரொம்ப களைப்பாக எல்லாம் முடிச்சுட்டு அமர்ந்திருக்கிறார்கள். அதனால் பெற்றோர்கள் எல்லோரும் என்னுடைய பேச்சை கேட்டால் அது உங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு சிறப்பாக இருக்கும் என்று நினைக்கிறேன். ஆஹ் அதை ஆமோதிக்கிற மாதிரி இருந்தா பெற்றோர்கள்லாம் கொஞ்சம் எங்க இருக்கீங்கன்னு மட்டும் காமிங்களேன் கைய. ஏன்னா எனக்கு எங்கேயுமே இந்த வெள வெளிச்சத்துல என்னை வெளிச்சமாக்கி இருக்கிறார்கள். அதனால எனக்கு உங்க யாரையுமே நீங்க எங்க இருக்கீங்கன்னே தெரியல. ஆஹ் சூப்பர். முதன் முதலாக இந்த பள்ளியை ஒரு கிராமப்புறத்திலிருந்து இந்த அளவிற்கு சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொண்டிருக்கிற பள்ளி நிர்வாகத்திற்கு என்னுடைய பாராட்டுகளை சொல்லி, மாணவ செல்வங்களே ரெண்டு விஷயம் மட்டும் உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். எல்லாரும் கடிகாரம் பார்த்திருக்கீங்களா? கடிகாரம் பார்த்திருக்கீங்களா? சரி, அது எப் அது எங்க இருக்கும்? உயரத்தில். என்னைக்காவது நம்ம யோசிச்சு பார்த்திருக்கோமா? ஏன் எப்பவுமே கடிகாரத்தை நாம் உயரத்தில் வைக்கிறோம் என்று யோசித்து பார்த்திருக்கிறீர்களா? ஏன் தெரியுமா? கடிகாரத்தை எப்போதுமே உயரத்தில் வைப்பதற்கு காரணம் அது ஓயாமல் ஓடிக்கொண்டே இருக்கிறது. இந்த உலகத்தில் யார் ஒருவர் ஓயாமல் ஓடிக்கொண்டே இருக்கிறார்களோ, ஓயாமல் உழைத்து கொண்டே இருக்கிறார்களோ, அவர்கள் நிச்சயமாக உயர்வு பெறுவார்கள் என்கிற தத்துவத்தை தான் நமக்கு தினம்தோறும் கடிகாரம் சொல்லிக் கொண்டே இருக்கிறது. அதே போல இன்னைக்கு ரெண்டு முக்கியமான தினம். அது என்ன தினம் அப்படின்னா, உங்க பள்ளியினுடைய ஆண்டு விழாவோடு சேர்த்து இன்னைக்கு இரண்டு முக்கிய இந்திய தேசத்தினுடைய முக்கிய இரண்டு தலைவர்களினுடைய நினைவு தினம். அதுல ஒண்ணு யாரு அப்படின்னா, இந்த தேசத்திற்காக எல்லாருக்கும் தெரியும், தேசிய கொடியை நாம் பெருமையாக சொல்லுகிறோம். அந்த காவி நிறம், வெள்ளை நிறம், பச்சை நிறம்னு நம்முடைய தேசிய கொடியை எந்த அளவிற்கு பெருமையாக சொல்லுகிறோம், அந்த தேசிய கொடியை தன்னுடைய உயிர் போகிற நிலையிலும் கூட கைவிடாமல் ஆங்கிலேயர்களுடைய அத்தனை அடக்குமுறைகள், அவர் மண்டை உடைந்து ரத்தம் கொட்டிய போதும் கூட, உயிர் போகிற வேளையில் கூட என்னுடைய கொடியை மட்டும் நான் விட்டு கொடுக்கவே மாட்டேன் என்று கொடி காத்த திருப்பூர் குமரனினுடைய நினைவு தினம் இன்றைக்கு.
ரெண்டாவது விஷயம், ரெண்டாவது யாருடைய நினைவு தினம் அப்படின்னா உங்களுக்கெல்லாம் குழந்தைகளுக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை, ஆனால் பெற்றோர்களுக்கு நிச்சயமாக தெரிந்திருக்கும். இந்திய தேசத்தினுடைய முன்னாள் பிரதமராக இருந்த மரியாதைக்குரிய லால் பகதூர் சாஸ்திரி அவர்களினுடைய நினைவு தினம். ஏன் லால் பகதூர் சாஸ்திரிய இந்த இடத்தில் நான் சொல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன்னா, தாழ்வு மனப்பான்மையை தூக்கி எறிந்து, ரொம்ப உயரம் குறைவான மனிதர் தான், ஆனால் உயரம் குறைவான மனிதராக இருந்தாலும் கூட இந்த இந்திய தேசத்தை ஒரு நல்ல உயரத்திற்கு கொண்டு போன மாபெரும் பிரதமர் என்பதால் இந்த இருவரையும் நான் நினைவு கூற வேண்டும் என்று நான் உங்களுக்கு இந்த ஆண்டு விழாவில் நான் பேசணும்னு நினைச்சு வந்தேன். மாணவ செல்வங்களே, இந்த பள்ளி பருவம், இதில் கிடைக்கிற வாய்ப்புகள், இன்னைக்கு இந்த பாரி மெட்ரிகுலேஷன் பள்ளியினுடைய ஆண்டு விழாவிலே நான் சிறப்பு விருந்தினராக எனக்கு ஒரு பெரிய அங்கீகாரத்தை கொடுத்து அமர வைத்திருக்கிறார்கள் இந்த சான்றோர் பெருமக்கள். அந்த நான் கடந்து வந்த அந்த பாதை அவ்வளவு எளிதாக கிட்டிவிடவில்லை. ஆனால் இந்த பாதைக்கு அடித்தளம் இட்டது எங்கே என்றால் அது நான் படித்த என்னுடைய பள்ளியில் என்னுடைய ஆறாம் வகுப்பு ஆசிரியர் போட்ட விதை இன்றைக்கு ஏதோ கொஞ்சம் மரமாக வளர்ந்திருக்கிறேன் என்று நான் நினைக்கிறேன். ஆசிரிய பெருந்தகைகள் செய்கிற உன்னதமான அந்த ஆசிரிய பணியால் தான் இன்றைக்கு உயரத்தில் எல்லா உயரங்களிலும் எல்லோரும் இருக்கிறார்கள். நான் நிறைய இடங்களில் பார்த்திருக்கிறேன், சிறப்பு விருந்தினராக போகிற போதெல்லாம் ஆசிரியர்கள், நிறைய ஆசிரியர்கள் கீழே இருப்பார்கள். அந்த நிகழ்விற்கு இன்னொரு கூடுதல் சிறப்பு விருந்தினர்களாக வந்திருப்பவர்கள் சொல்வார்கள், அவர் என்னுடைய ஆசிரியர்னு. ஒன்றே ஒன்றை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள் பிள்ளைகளே, நமக்கு நிறைய இந்த உலகத்திலே போட்டியும் பொறாமையும் சூழ்ந்த உலகம் இந்த உலகம். நம்முடைய வளர்ச்சியை பார்த்து நம்முடைய தாய் தந்தை சந்தோஷப்படுவார்கள். ஆனால் பக்கத்தில் இருப்பவர்கள் எல்லாம் இவனுக்கா இப்படியெல்லாம் வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னு அதை சந்தோஷப்படுவதை விட அதை பார்த்து பொறாமை கொள்கிற உலகத்தில் நாம் இன்றைக்கு நின்று கொண்டிருக்கிறோம். ஆனாலும் கூட தான் இருந்த நிலையிலே இருந்தாலும் கூட தன்னை விட தன் தான் தன் தன்னை விட தன்னிடம் படித்த பிள்ளைகள் உயர்வான நிலைக்கு போனால் உங்கள் பெற்றோர்களுக்கு ஈடாக ஒருவர் சந்தோஷப்பட முடியும் என்றால் அது ஆசிரிய பெருந்தகைகள் மட்டும்தான். அந்த ஆசிரிய பெருந்தகைகளுக்கு இந்த பள்ளியில் படிச்சோம், இந்த பள்ளியில் படித்து ஒரு பதினைந்து இருபது ஆண்டுகளுக்கு பிறகு இது என்னுடைய மாணவன், இது என்னுடைய மாணவி என்கிற அந்த பெருமிதத்தை உங்களுடைய ஆசிரியர்களுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டும். அதுக்கு பெரிய தன்னம்பிக்கையோடு நீங்கள் உழைக்கணும். தன்னம்பிக்கை இல்லை அப்படின்னா ஒன்றுமே முடியாது. ஒண்ணும் இல்லை, இங்க மருத்துவர் இருப்பதனால நான் இதை சொல்லணும்னு நினைக்கிறேன்.
என்ன அப்படின்னா, காமராஜரை எல்லோருக்கும் தெரியும். நான் என்ன எல்லா பள்ளிக்கூடங்களில் பேசும்போதும் காமராஜரை பற்றி ஏதாவது ஒரு செய்தியை சொல்வது என்னுடைய வழக்கம். காமராஜர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது அவருடைய அந்த மேசையிலே வந்து கோப்புகள் வைக்கப்படுகிறது. இன்னைக்கு பிள்ளைகளுக்கு தமிழ்ல கரெக்டான தமிழ்ல சொல்லணும்னா ஃபைல்ஸ். அப்படி ஃபைல்ஸ் கொண்டு வந்து காமராஜருடைய மேசையில் வைக்கப்படுகிறது. இது என்ன அப்படின்னு காமராஜர் கேட்கிறார் தன்னுடைய உதவியாளரிடம். அதற்கு அந்த உதவியாளர் சொல்கிறார், இந்த ஃபைல்ல இருக்கிற அப்ளிகேஷன்ஸ், விண்ணப்பங்கள் எல்லாம் மருத்துவம் படிப்பதற்கான விண்ணப்பங்கள். இதுல நீங்க யார செலக்ட் பண்றீங்களோ அவங்க மருத்துவம் படிப்பதற்கு தகுதியானவர்கள் அப்படின்னு காமராஜர் காலத்திலே உதவியாளர் காமராஜரிடம் சொல்லுகிறார். காமராஜர் அடுத்த நாள் ஒரு முப்பது விண்ணப்பங்களை தேர்ந்தெடுத்து இவர்கள்தான் மருத்துவம் படிப்பதற்கு தகுதியானவர்கள் என்று எடுத்து கொடுக்கிறார். இந்த உதவியாளருக்கு ஒரே குழப்பம், என்னடா அது, இவர் என்ன அடிப்படையில் இந்த முப்பது விண்ணப்பங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறார்? ஒருவேளை அவருக்கு தெரிஞ்சவரோ, உறவினரோ, இல்ல சிபாரிசு செய்தவர்களோ யாராக இருக்கும் என்று இந்த உதவியாளர் யோசித்துக் கொண்டே இருக்கிறார். எந்த பதிலும் அவருக்கு கிடைக்கவில்லை. கடைசியில காமராஜரிடமே கேட்டு விடுவோம் என்று, ஐயா எதன் அடிப்படையில் இந்த மருத்துவ விண்ணப்பங்களை நீங்கள் தேர்ந்தெடுத்தீர்கள் என்று கேட்டபோது கர்ம வீரர் காமராஜர் ஐயா அவர்கள் சொன்ன பதிலை இந்த இடத்தில் நான் உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுகிறேன். ஏனென்றால் இது கிராமப்புறம் சார்ந்த பகுதி, அதனால் நான் சொல்லுகிறேன். காமராஜர் ஐயா அவர்கள் என்ன சொன்னார் தெரியுமா? இந்த விண்ணப்பங்கள் முப்பது விண்ணப்பங்கள் இருக்கே, இந்த முப்பது விண்ணப்பங்களும் எனக்கு தெரிந்தவர்களோ, எனக்கு உறவினர்களோ, நான் எனக்கு என்னிடம் சிபாரிசுக்கு வந்தவர்களோ இல்லை. யாருடைய விண்ணப்பங்களில் எல்லாம் பெற்றோர் கையொப்பம் என்று இருந்த இடத்தில் கையெழுத்திற்கு பதிலாக கை நாட்டு இருந்ததோ, யார் ஒருவர் தான் கை நாட்டாக இருந்தாலும் தன்னுடைய பிள்ளை மருத்துவனாக வேண்டும் என்று நினைத்தானோ அந்த விண்ணப்பங்களை நான் தேர்ந்தெடுக்கிறேன் என்று அன்றைக்கு சொன்னாராம். அப்படி கை நாட்டாக இருக்கிற பெற்றோர்களினுடைய மிகப்பெரிய உழைப்பால் இன்றைக்கு இந்த உலகத்தில் கையெழுத்திடுகிற பல ஸ்காலர்கள் உருவாகி இருக்கிறார்கள். எல்லா நாடுகளும் நம்மை மிக பிரம்மாண்டமாக பார்க்கிறது. பில்கேட்ஸ் சொல்லுகிறார், ஒருவேளை அமெரிக்காவிலே என்னுடைய நிறுவனங்களை இல்ல நிறுவனங்களை எல்லாம் மூடுகிற ஒரு சூழ்நிலை வந்தால் நான் தைரியமாக மூடிவிட்டு இந்தியாவிற்கு வந்து விடுவேன். ஏன் தெரியுமா? இந்தியாவில் எண்ணற்ற மூளைகள் எண்ணற்ற மூளைகள் உடைய இளைஞர்கள் இருக்கிறார்கள். அவர்களை நம்பி நான் இந்தியாவில் எந்த தொழிலையும் என்னால் செய்ய முடியும் என்று சொன்னால், நம்முடைய மாணவ செல்வங்கள், நம்முடைய இளைஞர்களுடைய அறிவு என்பது மிகப்பெரியது, மிக பிரம்மாண்டமானது. இந்த அறிவும் திறமையும் மட்டும் இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த உலகம் உங்களை தூக்கி கொண்டாடும். இப்ப பெற்றோர்களுக்கு வருவோம்.
இன்னைக்கு எல்லா பெற்றோர்களும் நாங்க வந்த அரங்கத்தில் அமர்ந்த போது தன்னுடைய பிள்ளைகள் ஆடுவதை அவ்வளவு மகிழ்ச்சியாக பேரானந்தமாக வந்து நீங்கள் ரசித்ததை பார்க்கிற போது உண்மையிலேயே ஒரு தாயாக என்னால் உங்களுடைய அந்த பாசத்தை, என்னால் உங்களுடைய சந்தோஷத்தை உணர முடியுது, என்னால் உணர முடிகிறது. ஒரு தன் பிள்ளை மேடையிலே ஆடினால் எந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்குங்கிறதை என்னால் உணர முடிகிறது. ஆனா நான் என்ன சொல்றேன்னா, எல்லா ஆண்டு விழாக்களிலும் அவ்வளவு சந்தோஷமாக தன் பிள்ளைகளை கொண்டாடுகிற பெற்றோர்களே, வீட்டிற்கு போனவுடன் இன்னும் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு உங்க பிள்ளைகளை தினம்தோறும் நீங்கள் கொண்டாடுகிறீர்களா என்பதுதான் என்னுடைய கேள்வி. கம்பேரே பண்ணாதீங்க குழந்தைகளை யாரோட. இன்னைக்கும் ஆனுவல் டே முடிச்சுட்டு போனோன்னே அங்க பாத்தியா அவன்லாம் பிரைஸ் வாங்கினா நீ பிரைஸ் வாங்கலையே, அவன்லாம் பிரைஸ் வாங்கினா நீ பிரைஸ் வாங்கலையே, அவன் எவ்வளவு அழகா ஆடினா நீ ஒழுங்காவே ஆடலையே அப்படிலாம் சொல்லாதீங்க. ஏன் தெரியுமா? இந்த உலகத்திலே எல்லாரும் கேட்பாங்க, நீ யார் மாதிரி வரணும்னு ஆசைப்படுற அப்படின்னு. நான் இங்க இருக்கிற பெற்றோர்களுக்கு சொல்றேன், நீ யார் மாதிரி வரணும்லாம் ஆசைப்படாதீங்க. நாம் நாமாக இருப்பதுதான் இந்த உலகத்தினுடைய மிகப்பெரிய சாதனை. நம்ம நம்மளா இருக்கணும், யார் மாதிரி வர வேண்டாம். உங்க பிள்ளைகளை அவர்களாகவே அவர்களுடைய தனி சுதந்திரத்தோடு வளர்க்க ஆரம்பியுங்கள். எதோடையும் கம்பேர் பண்றாதீங்க. இந்த உலகத்தினுடைய பெரிய பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? ஓஷோ ரொம்ப அழகா சொல்லுவார், what is the biggest problem in India? Thinking too small is the biggest ப்ராப்ளம்னு சொல்லுவார். மிக மிக சிறிய எண்ணங்களோடு சிந்திப்பதுதான் இந்த உலகத்தினுடைய பெரிய பிரச்சனைகளுக்கு காரணம். அதனால சின்ன சின்ன விஷய விஷயங்கள்ல உங்களுடைய பிள்ளைகளை ரொம்ப எதிர்மறையான எண்ணங்களோடு பேசாம, உன்னால முடியும், நீ ஜெயிக்க பிறந்தவள் அப்படிங்கிறத தினம்தோறும் உங்க பிள்ளைகளுக்கு சொல்லிக்கொண்டே இருங்கள். உங்களுடைய பிள்ளைகளினுடைய முதுகுக்கு பின்னால், உங்க பிள்ளைகளினுடைய முதுகுக்கு பின்னால் அடி வைக்கிற போதெல்லாம் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். அடி வைப்பதை விட தட்டி கொடுத்து பாருங்கள், அவர்கள் நிச்சயமாக சிறப்பானவர்களாக வருவார்கள். பிள்ளைகளுக்கு அந்த பாசிட்டிவ் எனர்ஜி எங்க இருந்து கிடைக்கும்னா தாய் தந்தையர் தந்தையரிடமிருந்து தான் கிடைக்கும். ஒண்ணும் இல்ல, ஏன் டேய் பொய் சொல்லாம வளரணும்டா, திருடக்கூடாதுடா அப்படின்னு அம்மா அப்பா சொல்லி வளர்க்குறோம். எல்லா பிள்ளைகளையும் அப்படிதான் சொல்லி வளர்க்குறோம். யாரோ யாராவது இல்ல என் பிள்ளை நல்லா பொய் சொன்னா நல்லா இருக்கும், என் பிள்ளை திருடினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க யாரும் கிடையாது. என் பிள்ளை நல்ல மனிதனாக ஒழுக்கம் உள்ளவனாக வரணும்னு ஆசைப்படுறோம்ல. இப்ப நான் என்ன கேள்வி கேட்கிறேன், பொய் சொல்லவே கூடாதுன்னு நம்ம சொல்லி கொடுக்குறோம். ஆனா பக்கத்து வீட்டுல வந்து யாராவது ஒரு எமர்ஜென்சின்னு ஏதாவது ஒண்ணுக்கு கதவை தட்டினா அம்மா இல்ல, அம்மா இல்லைன்னு சொல்லுன்னு அந்த பிள்ளைக்கு யார் பொய் சொல்ல கத்து கொடுக்குறா? நம்ம தான் கத்து கொடுக்குறோம். அதே மாதிரி என் பிள்ளை நிறைய அடம் பிடிக்குது, புடிவாதம் பண்ணுது, எது ஏதாவது ஒண்ணு கேட்டுச்சுன்னா அது வேணும்னு புடிவாதம் பண்ணுதுன்னு இன்னைக்கு எல்லா பெற்றோர்களுடைய மனநிலையும் அது இருக்கு. இப்ப நான் என்ன கேட்கிறேன், ஐஸ்கிரீமை பார்த்துருச்சுன்னா என் பிள்ளை அந்த இடத்துல இருந்து வர மாட்டேங்குதுன்னா அந்த ஐஸ்கிரீமை முத முதல்ல அந்த குழந்தைக்கு அறிமுகம் செய்து வைத்தது யார்? நாம தானே. அப்போ நம் பிள்ளைகளுக்கு எது தேவை எது தேவையில்லை அதை முடிவு செய்கிற பொறுப்பிலே நாம் நின்று கொண்டிருக்கிறோம். ஏன்னா பெற்றோர்கள், நான் ரொம்ப பயந்தேன் பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பிள்ளைகள்லாம் கயமியா கயமியான்னு கத்திக்கிட்டு இருந்தப்ப நான் ரொம்ப பயந்தேன். இவ்வளவு பேசணுமே, இப்படி கத்துறாங்களே இந்த பிள்ளைங்க, எப்படி பேச போறோம்னு நினைச்சேன். ஆனா உண்மையிலேயே மனதார நான் மகிழ்ச்சியோடு சொல்கிறேன், நான் பேச ஆரம்பிச்சு நினைச்சு பயந்ததுக்கு இந்த பிள்ளைகள் அவ்வளவு அழகாக அருமையாக ரசிப்பதை பார்க்கிற போது எல்லாரும் என்ன தெரியுமா சொல்றோம், இன்னைக்கு பெரும்பாலும் எல்லாருடைய குறையும் என்ன தெரியுமா, என் புள்ள அட்வைஸ் பண்ணா கேட்க மாட்டேங்குது, கண்ட குப்பையையும் போன்ல பாக்குது, நல்லதையே கேட்க மாட்டேங்குதுன்னு சொல்கிறவர்களுக்கு நான் ஒன்று சொல்லிவிட்டு போகிறேன். நல்லதை கேட்காமல் பிள்ளைகள் இல்லை, நல்லதை சொல்வதற்கு நாம் தயாராக இல்லை. நாம் சொல்வதை சரியாக நம் பிள்ளைகளுக்கு சொன்னால் அவர்கள் நிச்சயம் கேட்பார்கள் என்பதற்கு இந்த பிள்ளைகள் உதாரணம். நீங்க எல்லா எல்லா பிள்ளைகளுக்குள்ளும் ஒரு தனித்திறமை இருக்கிறது. நான் ஒரு ஸ்கூல்ல பேசுறப்ப சொன்னேன், என் பிள்ளை இப்படி ஆகணும் அப்படி ஆகணும்னு நிறைய கற்பனைகளை நாம் வளர்த்திருக்கிறோம். இப்ப பூவை பார்த்தா நமக்கு என்ன தோணும்? ரோஜா பூவை பார்த்தா அச்சே எவ்வளவு அழகா இருக்கு அப்படின்னு நினைக்கிறோம். அதுவே மல்லி மல்லிகை பூவை பார்த்தா எவ்வளவு வாசனையாக இருக்கிறதுன்னு நினைக்கிறோம். அதுவே காக்கரட்டான் பூ, இந்த வயலட் கலர்ல இருக்கிற பூக்கெல்லாம் வாசமே இருக்காது. இப்படி ஒவ்வொரு பூவுக்கும் ஒவ்வொரு திறன் உண்டு. அப்படி ஒவ்வொரு பூவுக்கும் ஒவ்வொரு திறன் இருக்கிற போது நான் ரோஜாவா இல்லையே, நான் மல்லிகை பூவா இல்லையேன்னு ஒரு நாளும் எந்த பூவும் கவலைப்பட்டதே இல்லை. ஏன் தெரியுமா? பூப்பதே இந்த உலகத்தின் உன்னதம். அது எந்த பூவா பூத்தா என்ன, அது மாதிரிதான் உங்க பிள்ளைகள். பிள்ளைகள் இந்த அளவுக்கு ஒரு கிராம சூழ்நிலையில இருந்து வந்து இன்றைக்கு படித்து அவர்கள் முன்னேறி கொண்டிருக்கிறார்கள் என்றால் அவர்களை எந்த அளவிற்கு நீங்கள் ஊக்கப்படுத்த வேண்டுமோ அதுதான் அவர்களை முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்லும். அதனால நம் பிள்ளைகளுக்கு நாம் தான் மிகச்சிறந்த உதாரணங்களாக இருக்கணும். உதாரணங்களை எங்கேயும் தேடக்கூடாது. நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு ஆகச்சிறந்த உதாரணங்களாக இருக்கிறோமா? கம்பேரிசன் பண்றோம். இன்னொன்னு, இன்னைக்கு பிள்ளைகளுக்கு கேட்டதெல்லாம் வாங்கி கொடுக்குறோம்ல. நம்ம எல்லாம் படிக்கிற காலத்துல எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, நான்லாம் படிக்கிறப்ப ஆனுவல் டேல பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், ஸ்கூல்ல ஏதாவது ஒரு ரோ ரோஸ் பவுடரும் லிப்ஸ்டிக்கும் தான் எங்களுக்கு தெரிஞ்ச மேக்கப். அந்த ரோஸ் பவுடரை அப்பி விட்டு லிப்ஸ்டிக்கை போட்டு விட்டு அப்படி கொண்டு வந்து ஒரு வெள்ளை ஃப்ராகை போட்டு டான்ஸ் ஆட வச்சா உலகத்துல அப்படியே அந்த ஏஞ்சல் பறக்கிற மாதிரி ஒரு சந்தோஷம் இருக்கும் எனக்கெல்லாம். எங்க அம்மா அப்பாலாம் அந்த ஆனுவல் டேல பார்த்ததா எனக்கெல்லாம் ஞாபகமே கிடையாது. ஆனா இன்னைக்கு பிள்ளைக்கு annual day three thousand five hundred கேட்டா கூட என் புள்ள டான்ஸ் ஆடினா போதும்னு சந்தோஷமாக பணம் கொடுத்து அந்த பிள்ளைகளை கொண்டாடுகிற அளவிற்கு இன்றைக்கு நாம் தயாராக இருக்கிறோம் இல்ல? அது மகிழ்ச்சி. ஆனா எனக்கு என்ன ஆச்சரியமா இருக்குன்னா, பணம் செலவழிக்காம ஏதோ கிடைச்சதை வச்சு கிடைச்ச ட்ரெஸ்ஸை வச்சு சந்தோஷமாக ஓ ஏதோ ஒண்ணு செஞ்சு இருந்தப்ப இருந்த நம்முடைய இளமை பருவம், நாங்களாம் அந்த காலத்துல எது கிடைத்தாலும் சந்தோஷமாக அனுபவித்தோம். ஆனா இன்னைக்கு உங்களுக்கு மூவாயிரம் ரூபாய்க்கு ட்ரெஸ் வாங்கி கொடுத்தா கூட என்னம்மா இது நல்லாவே இல்லை, இந்த கலர் எனக்கு பிடிக்கவே இல்லை அப்படின்னு பிள்ளைகள் சொல்லுதுன்னா அந்த சாட்டிஸ்பாக்சன் மனநிலை பிள்ளைகளுக்கு இல்லை. அப்ப பிள்ளைகள் மேல குறையா இல்ல. சாட்டிஸ்பாக்சன் மனநிலையை உருவாக்குகிற கடமை பெற்றோர்களுக்கு இருக்கு. சின்ன பிள்ளையில இருந்தே உங்க கஷ்டத்தை சொல்லி புரிய வைங்க. எந்த பிள்ளையும் எடுத்தோன்னு ஊதாரியெல்லாம் ஆகாது. நம்முடைய செயல்பாடுகள் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கோம், எவ்வளவு இதுக்காக இந்த ஒரு ரூபாய் காசுக்கு நம்ம எவ்வளவு கஷ்டப்படுறோங்கிற என்ன செல்லமான பிள்ளையா இருந்தாலும் சரி, வீட்டுக்கு ஒத்த பிள்ளையா இருந்தா கூட சரிதான், வீட்டுக்கு ஒரு பிள்ளையா இருந்தாலும் சரி, அது மூணு பிள்ளையா இருந்தாலும் சரி, கஷ்டத்தை சொல்லி வளர்க்கிற போதுதான் பிள்ளைகள் முன்னேற்ற பாதைக்கு வருவார்கள். நான்லாம் அப்படிதான் வளர்ந்தேன். வீட்டுல வறுமை, எப்படியாவது இந்த சூழல்ல இருந்து தப்பிச்சு வெளியில வந்துடணும், ஏதாவது ஒரு திருமண விழாக்கள், ஏதாவது ஒரு காதணி விழாக்கள்ல போய் நிக்கிறப்ப ஐயோ நம்ம கிட்ட இன்னும் கொஞ்சம் பணம் இருந்தா நல்ல ட்ரெஸ் போட்டு நின்றுக்கலாமே, எல்லாரும் நம்மளை பாக்குறப்ப நமக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கே அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கிற போது தாழ்வு மனப்பான்மையில அடப்போடா நமக்கு இந்த ஜென்மத்துல இவ்வளவுதான் கிடைச்சிச்சுன்னு சோர்ந்து போகிற பிள்ளைகளாக இல்லாமல் இந்த வறுமையை என் திறமையால் ஜெயிக்க முடியும்னு நின்னாதான் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு தன்னம்பிக்கையை பிள்ளைகளுக்கு ஊட்டுகிற பொறுப்பு யாருக்கு இருக்குன்னா பெற்றோர்களுக்கு இருக்கு. இன்னைக்கு கார்பரேட்ஸ் எல்லா இடங்களிலும் கார்பரேட் பிசினஸ் வந்துருச்சு. அதனால எல்லாம் ஆடம்பரமாக லக்ஸுரியாக நம் பிள்ளைகளுக்கு செய்கிறோம். லக்ஸுரியாக செய்ய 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 அவர்கள் நம்மை விட்டு தொலை தூரத்திற்கு சென்று கொண்டே இருக்கிறார்கள் என்பதை நாம் உணரல. வேலைக்கு போகிற பிள்ளைகள் ஒரு பத் வேலைக்கு போகிற பெற்றோர்கள் பிள்ளை ஸ்கூல் விட்டு வந்துச்சுன்னா ஒரு பத்து நிமிஷம் பிள்ளைகளுக்காக ஒதுக்குங்கள். ஏம்மா நீ இவ்வளவு பேசுறிய, உன் பிள்ளையோட நீ இருக்கியா அப்படின்னு கண்டிப்பா இந்த பெற்றோராவது நினைக்க முடியும் இல்ல? நீங்க, நான் உண்மையாகவே சொல்லுகிறேன், நான் என்ன நிகழ்ச்சிக்கு போனாலும் சரி, காலேஜ்ல என்ன வேலை முடிச்சுட்டு வந்தாலும் சரி, எவ்வளவு டயர்டா இருந்தாலும் சரி, நான் தினம்தோறும் இருக்கிற நாள் இல்லைன்னா என் பொண்ணை ஃபோன் பண்ணி கேட்டுருவா. இருக்கிற நாட்கள் எல்லா நாட்களிலும் குறைந்தபட்சம் அவள் படிப்புக்காக நான் அரை மணி நேரம் என்ன பிஸியா இருந்தாலும் உட்கார்ந்து அவளுக்கு சொல்லி கொடுத்துட்டு தான் நான் போவேன்.
அப்போ நம்ம பிஸியா இருக்கோம், வேலை பார்க்கிறோம், என்னால என் பிள்ளைக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது, அதெல்லாம் கிடையாது. உங்க பிள்ளைகளோடு உட்கார்ந்து டைம் ஒரு பத்து நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணி அவ என்ன படிக்கிறா, அவளுக்கு என்ன தேவை, அதை செய்கிற பெற்றோர்களாக நீங்கள் வருகிற போதுதான் அந்த பிள்ளைகள் ஒரு மகிழ்ச்சியான சூழல்ல வர முடியும். இந்த அறிவை வைத்து கொண்டு இன்னைக்கு உலகம் எங்கேயோ போய்கிட்டு இருக்கு. ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்துருச்சு. இன்னும் ஒரு பத்து ஆண்டுகள் கழித்து பாரி மெட்ரிகுலேஷன் பள்ளியில எங்களை மாதிரி பேசுற சிறப்பு விருந்தினர்கள் எல்லாம் தேடுற அவசியமே இருக்காது. ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை தட்டுனா அவ்வளவு தகவல்களை கொட்டுகிற தகவல் களஞ்சியமாக இன்றைக்கு உலகம் மாறி இருக்கிறது. அப்ப அதிலும் நாம் தனித்து நிற்கணும் அப்படின்னா அதற்கு நம்முடைய தனித்திறமைகள் தான் உதவுமே தவிர சிபாரிசோ இல்ல பணக்காரன் நான் செல்வந்தேன் அதெல்லாம் இல்ல. உங்களுக்கு திறமை, நான் மறுபடியும் மறுபடியும் அதான் சொல்றேன், கிராமத்தில் இருக்கிறவர்கள் தான் இன்றைக்கு இந்திய தலைநகரங்களில் பெரும்பாலும் ஆட்சி பொறுப்பிலே இருக்கிறார்கள்னா இந்த கிராமத்திலே இருக்கிற பிள்ளைகள் நாளைக்கு ஒரு பெரிய பொறுப்புக்கு நீங்கள் வரணும். அப்படி வருகிற போதுதான் இந்த உலகம் உங்களை கொண்டாடும். பெற்றோர்களுக்கு நான் ஒரு ரொம்ப அட்வைஸ் எல்லாம் பண்ணல. பெற்றோர்களுக்கு இன்னொரு விஷயம் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு பெரும்பாலும் காலையில டிஃபன் சாப்பிடுற குழந்தைகள் ரொம்ப கம்மியாயிடுச்சு. சாப்பாடே சாப்பிட மாட்டேங்கிறாங்க. ஸ்கூலுக்கு போற அவசரத்துல காலை உணவு சாப்பிடாம நிறைய குழந்தைகள் இன்றைக்கு அனிமிக்காக இருக்கிறார்கள். ஏதோ ஆனுவல் டேல கூப்பிட்டாங்க, நாலு விஷயத்த சொல்லிட்டு எப்படியோ கடந்து போகணுன்ற மனநிலையை தாண்டி நான் ஒரு ப்ரொஃபஸரா பாக்குறேன், தினம்தோறும் கல்லூரிக்கு வருகிற பிள்ளைகளை காலை உணவை எடுத்துக்கொள்ள மாட் எடுத்துக்கொள்ள முடியாத சூழல் இருக்கிறது. அதனால இங்க இருக்கிற பெற்றோர்களுக்கு சொல்றேன், நாற்பது வரைக்கும் நாம் சாப்பிட்ட உணவு நமக்கு தெம்பை கொடுத்தது. ஆனால் இன்றைக்கு இருக்கிற இளைய தலைமுறையே நாற்பது வரைக்கும் நாம் சாப்பிடுகிற உணவு நாற்பதுக்கு பிறகு நம்மையே சாப்பிடுகிற சூழலில் இன்றைக்கு உணவு முறை மாறி இருக்கிறது. அதனால வீட்டில் பெரும்பாலும் வீட்டிலே இருக்கிற பெரியோர்கள் பிள்ளைகளுக்கு சமச்சீரான சரிவிகித உணவை பள்ளிகளுக்கு போகிற போது கட்டாயமாக கொடுத்து அனுப்பினால்தான் அந்த உடல் நலம் நல்லா இருந்தா மட்டும்தான் இந்த சமூகத்திலே ஜெயிக்க முடியும். நான் எல்லா விஷயங்களும் பெற்றோர்களுக்கும் சரி பிள்ளைகளுக்கும் சரி ஒரே ஒரு விஷயம்தான், நெகட்டிவான விஷயங்களை தூக்கி போடுங்க. யாராவது ஏதாவது சொல்லிருவாங்களோ, இவங்க இதை சொல்லிருவாங்க, அவங்க அதை சொல்லிருவாங்க, என் பிள்ளைய எங்கேயாவது அனுப்புனா பின்னாடி இருக்கிறவங்க ஏதாவது குறை சொல்லிருவாங்க, உலகம் ஆயிரம் சொல்லும். ஆனா நீங்க நல்லா நினைச்சுக்கோங்க, இன்னைக்கு யாரெல்லாம் உங்களை குறை கூறி கொண்டே இருக்கிறார்களோ நாளைக்கு நீங்க ஜெயிச்சதுக்கு அப்புறம் அதே அந்த ஆள் முன்னாடி வந்து நான் அப்பவே நினைச்சேன் அவன் அப்படி வந்துருவான்னு சொல்லும். அப்ப அந்த மாதிரியான ஒரு சூழலுக்கு நம்ம வரணும்னா எல்லா எதிர்மறை சிந்தனைகளையும் தூக்கி எறிந்துவிட்டு உங்களுக்கு இருக்கிற நம்பிக்கையோடு யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, நான் என்னுடைய பாதையை சரியாக பயணிப்பேன் அப்படிங்கிற உறுதி பிள்ளைகளுக்கும், அந்த பிள்ளைகளை வழிநடத்துகிற பொறுப்பு பெற்றோர்களுக்கும், அந்த பிள்ளைகள் பள்ளிக்கு வந்ததும் வந்தவுடன் தன் பிள்ளைகள் எப்படி, தன் பிள்ளைகளுடைய முன்னேற்றம் எப்படியோ அதே போல தன் வகுப்பை சார்ந்த பிள்ளைகளுடைய முன்னேற்றம் என்ற ஆசிரியர்களும் ஒரு சேர நினைக்கிற போதுதான் இந்த கல்வி என்கிற ஆயுதம் இந்த உலகத்தை காக்கிற ஆயுதமாக மாறும். அதனால் நான் நிறைவா இப்படி சொல்லி முடிக்கிறேன். ஏன்னா ரொம்ப நேரம் எனக்கு பேசணும்னு ஆசைதான், ஆனா பிள்ளைகள்லாம் பாவம் ரொம்ப. உங்க பிரின்சிபல் அங்க நின்னு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. எப்பயுமே பேசுறவங்களுக்கு அது ஒரு சிக்னல். பிரின்சிபல் கீழே பதறாம உட்கார்ந்துருந்தா பேசுங்கன்னு அர்த்தம். பிரின்சிபல் கொஞ்சம் பதறிக்கிட்டு மேடைக்கு வந்துட்டாங்கன்னா மேடம் டைம் ஆயிடுச்சு முடிங்கன்னு அர்த்தம். நிறைவா நான் பிள்ளைகளுக்கு ஒரே ஒரு விஷயத்த சொல்றேன். இன்னைக்கு இருக்கிற பிள்ளைகளுக்கு நிறைய கோவம் வருது, எதுக்கெடுத்தாலும் ஸ்ட்ரெஸ் ஆகுறாங்க. எந்த குழந்தைய கேளுங்களேன், ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பிள்ளைக்கு ஸ்ட்ரெஸ், எல்லா பிள்ளைக்கும் இன்னைக்கு ஸ்ட்ரெஸ் வந்துருச்சு. ஸ்ட்ரெஸ்னா என்னன்னு, ஸ்ட்ரெஸ்ஸுக்கு ஸ்பெல்லிங் கூட எங்களுக்கெல்லாம் தெரியாது பதினஞ்சு பதின பதினெட்டு வயசு வரைக்கும். ஆனா இன்னைக்கு எல்லா பிள்ளைகளுக்கும் ஸ்ட்ரெஸ் வந்துருச்சு. ஏன் தெரியுமா? அந்த உறவு, அன்பு, பாசம் இதெல்லாம் மறந்து போய் இன்னைக்கு ஒரு மெஷினரி வாழ்க்கையில வீட்டுக்குள்ள வந்தோடனே அம்மா அப்பாவை கட்டி பிடிச்ச குழந்தைகள் மாறி போய் இன்னைக்கு வீட்டுக்கு வந்தோடனே செல்போன் எங்க இருக்குன்னு கட்டி பிடிக்கிற குழந்தைகள் தான் ஜாஸ்தியா இருக்கு. அப்ப இந்த செல்போன் மோகத்திலிருந்து உங்கள் பிள்ளைகளை வெளியே கொண்டு வர்றதுக்கு பெற்றோர்களுக்கும் பொறுப்பு இருக்கிறது, ஆசிரியர்களுக்கும் பொறுப்பு இருக்கிறது. நல்ல விஷயங்களை, நல்ல செய்திகள் நிறைய இருக்கு. அந்த நல்ல விஷயங்களை, நல்ல செய்திகளை உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் தான் தர வேண்டும். அப்படி தருகிற போதுதான் இந்த உலகம் உயர்வான நிலையை பெறும். அதனால தாழ்வு மனப்பான்மையை தூக்கி எறிஞ்சிட்டு உங்களுக்கே உரிய தன்னம்பிக்கையோடு நீங்கள் உழைத்து கொண்டே இருந்தால் இந்த உலகம் உங்களை கொண்டாடும். அப்படி கொண்டாடுகிற போது உங்களுடைய பெற்றோரும் உங்களுடைய ஆசிரியர்களும் மகிழ்ச்சி அடைவார்கள் என்று சொல்லி, பிள்ளைகளே, உங்க அம்மா அப்பா எவ்வளவு ஆசையா இன்னைக்கு வந்து நீங்க டான்ஸ் ஆடினப்ப நின்னு அவ்வளவு சந்தோஷப்பட்டு ரசிச்சாங்களோ, ஒன்னே ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆஃப்டர் ஆல் ஒரு ஒரு நாள்ல முடிஞ்சு போகிற ஆனுவல் டேலே வந்து நீங்கள் உயரத்திலே நிற்கிற போது உங்க அம்மா அப்பாவுக்கு அவ்வளவு சந்தோஷம் தருதுன்னா, நீங்கள் பெரிய ஆளா வளர்ந்து இந்த தேசத்தில் ஒரு உன்னத நிலையை அடைகிற போது உங்க அம்மா அப்பாவுக்கு எவ்வளவு சந்தோஷமாக இருக்கும். அந்த சந்தோஷத்தை நீங்கள் அனைவரும் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.